mushroom clean செய்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் வந்து ஒரு பாக்ஸ் மஷ்ரூம் வாங்கியிருந்தேன். இதோட ரேட்டு ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸு. பொதுவாக மஷ்ரூம் யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா ஒரு சில டர்ட்டி பிளேஸ்லேருந்து இது வருது அப்படின்றதுனால நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. ஆனால் இதில் ஏகப்பட்ட சத்துக்கள் அடங்கியிருக்கு. அதனால் நம்ம முறைப்படி க்ளீன் பண்ணி நம்ம சாப்பிட்டோன்னா ரொம்பவே நல்லது. இந்த மஷ்ரூம் ஒரு மாதத்தில் ஒரு வாட்டியாவது கட்டாயம் நம்ம வந்து உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இதை க்ளீன் பண்ணுறதுமே ஈஸி. சும்மா அப்படி கையில் கிள்னாலே வந்துடும். இது பாருங்கள், இந்த மாதிரி கிள்ளி எடுத்துக்கணும். அப்படி கையில் நம்ம கிள்றதுக்கு முடியல அப்படின்னா நைஃப் வச்சு கூட நம்ம வந்து எடுத்துடலாம். அதுவும் ஈஸியாக தான் இருக்கும். இப்போ மே அந்த ஸ்டெம் இருக்குல்ல, அதை சுற்றி கூட நம்ம அந்த நைஃப்பில் அப்படி கீறின மாதிரி எடுத்துடலாம். அந்த கருப்பு மேலே இருக்கும்ல, ஃபார்ம் ஆகிருக்கும்ல, அதெல்லாமே வந்து போயிடும். அந்த மேல் தோல் எடுத்து நல்லா சுத்தமாக வெள்ளையாக வந்துடும். இந்த மாதிரி வந்துடும். இதை வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ சைஸில் வேணுமோ நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் இது வந்து ஆஃபாக கட் பண்ணிக்கிறேன். ஆஃபாக கட் பண்ணாலும் நல்லாயிருக்கு எல்லாமே சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா நம்ம மூணாக கூட கட் பண்ணலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போது அந்த ஸ்டெம்மு இருக்கு இல்லையா, அதை எடுத்துடலாம். எடுத்துட்டு அந்த குமிழ் மாதிரி இருக்குல்ல, அதுலேருந்து எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. இது வந்து ஒரு மெத்தடு. இந்த மாதிரி நம்ம எடுக்கலாம், ஈஸியாக எடுத்து முடிச்சிடலாம். அதோட ஸ்கின்னு நம்ம எடு எடுக்கும்போது நமக்கு தெரியும், ஈஸியாக அது வந்துடும். அப்படி கையில் எடுக்க முடியல அப்படின்னா நைஃபை வச்சு நை லைட்டாக இது மாதிரி வந்து கீறின மாதிரி எடுத்துடணும். இந்த மாதிரியும் எடுத்துடலாம். உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இது எல்லாமே எடுத்ததுக்கப்புறமா இதில் வந்து தண்ணி ஊற்றிட்டு உப்பு மஞ்சள் தூளும் சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அலசி வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். நடுவில் ஒரு கோடு போட்டுக்கணும். போட்டுட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ அதோட ஸ்டெம் இருந்துச்சுல்ல, அதுவும் அதோட மேல் பகுதியை வந்து சீவிட்டு நடுவில் ஒன்று ரெண்டாகவும் கட் பண்ணலாம், இல்லை அப்படியே கூட நம்ம வந்து போடலாம். அந்த மேல் பகுதி கீழ் பகுதி கொஞ்சம் அழுக்காக இருக்கும், அது வந்து எடுத்துருங்க. இந்த மாதிரி எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கணும்.
இப்போது உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி இந்த பிளேட்டில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நமக்கு கிரேவியாக வேணும்னா கிரேவி மாதிரி செய்யலாம், கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா தண்ணி மாதிரி செஞ்சுக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான். நான் வந்து நல்லா திக்காக சிக்கன் குழம்பு கிரேவி எப்படி வைப்பாங்களோ அது போல் வச்சுருக்கேன். Thank you.